தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றத உண்மையான அர்த்தம் என்ன?
அந்த சூரியன் முழு பிரகாசத்தோடு வரக்கூடிய முதல் நாள் தான் தை ஒன்றாம் நாள். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். வழி அப்படிங்கிறது என்னன்னாக்கா எப்பேற்பட்ட உழவருக்கும் வருமானம் தரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது இந்த தை மாதம். கரிநாள்னா என்னன்னா சூரியனோட கதிர்வீச்சு அதிகமாக படக்கூடிய பகுதி தான் கரிநாள் சொல்லுவாங்க.
என்ன காரணம் வாசல்ல பொங்கல் விடுகிறது?
வாசல் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடாதுங்க. சிலர் வந்து குலதெய்வ கோயில்ல மொத்த குடும்பமா சேர்ந்து பொங்கல் வைப்பாங்க. சிலர் அவங்கவுங்க வீட்டுல வைக்கிறது வழக்கம் இருக்கு. ஸோ அந்த பொங்கல் அப்படிங்கிறது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிடர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பொங்கல் பண்டிகையில அதாவது முதல் நாளான, அதாவது நம்ம போகியை பத்தி நம்ம இதற்கு முன்பு நம்ம பேசியிருந்தோம். தை திருநாள், அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும், அதாவது அந்த மார்கழி மாதம் பிறந்ததற்கு உடனேயே வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்பா நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிடரை பார்க்கும்போது சரி, சக மனிதர்கள் வந்து ஈஸியா அந்த வார்த்தையை சொல்லக்கூடிய விஷயம். அதோடைய உண்மையான அர்த்தம் என்ன மேம்? தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றத உண்மையான அர்த்தம் என்ன மேம்?
ஸோ YouTamil Bakthi நேயர்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வெளிச்சம் வரக்கூடிய, நான் சொன்ன மாதிரி தான் அந்த உத்தராயணம் சொல்லக்கூடிய சூரியனுடைய தேர் இழுக்கக்கூடியது வெளிச்சத்துடைய பாதையில. அப்போ எல்லார் வீட்லயும் கிரகப்பிரவேசத்துக்கு வந்து கோமாதாவை கூப்பிட்டு வச்சு வழிபாடு செய்வாங்க. அதே போலதான் இந்த உலகத்துக்கு தை 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய கதிர்வீச்சு. ஏன்னா ஒரு ஜாதகம் எழுதுறோம் அப்படின்னாக்கா சூரியனை மையமா வச்சுதான் கணிதம் எழுதுறோம், சூரியனை மையமா வச்சுதான் முகூர்த்தம் எடுக்கிறோம். அந்த சூரியன் முழு பிரகாசத்தோடு வரக்கூடிய முதல் நாள் தான் தை 1ஆம் நாள். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். வழி அப்படிங்கிறது என்னன்னாக்கா அவங்களுடைய பாதையில அவங்களோட போட்ட எஃபெக்டுக்கான விஷயங்கள் வெளிவந்து சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா அந்த தை திருநாள் அப்படின்னாலே உழவர்களுக்கு உண்டான நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் உழவு செய்து அவர்கள் அறுவடை காலம் முடிந்து அவர்கள் சாகுபடி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உழவர்களுக்கு ரொம்பவே உகந்த நாள். அதாவது இந்தியா முழுக்க இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டாலும் குறிப்பாக தமிழர்களுக்கு என ஒரு தனித்துவமான ஒரு திருநாளா பொங்கல் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். அவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் வந்து பயக்குது மேம்?
அதாவது இந்த வருடம் பிறக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தை மாசம் ஆடி மாசம் விதை விதைப்பாங்க.
தை மாதம் அறுவடை செய்வாங்க. அறுவடை செய்யக்கூடிய மாதமே தை மாதம் தான். தை 1ஆம் தேதி சூரியனுக்கு வந்து பொங்கலை வச்சுட்டு வழிபாடுகள் படையலை போட்டுட்டு அந்த கதிர் அறுத்தல் அப்படிங்கிற முக்கிய நிகழ்ச்சி நடக்கக்கூடியது தை மாதம். எப்பேற்பட்ட உழவருக்கும் வருமானம் தரக்கூடிய மாதம் அப்படிங்கிறது இந்த தை மாதம். யார் மூலியமாக? சூரியன் மூலியமாக, கால்நடைகள் மூலியமாக, சக ஊழியர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடியது தான் வருமானம். அதே போல இந்த தை 1ஆம் தேதி எல்லாருக்குமே தெரியும் கரிநாள். அது வந்து சுபத்துவத்தை ஏத்தாது. ஏன்னா கரிநாள்னா என்னன்னா சூரியனோட கதிர்வீச்சு அதிகமாக படக்கூடிய பகுதி தான் கரிநாள் சொல்லுவாங்க. அப்ப சூரியனுடைய முழு ஆதிக்கம் நிறைஞ்சது வந்து அந்த தை 1ஆம் தேதி. ஜோதிடத்துல நம்ம சொல்லக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகத்துடைய சாந்தி பரிகாரமும் தை மாதம் 1ஆம் தேதி பண்ணும்போது அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியனுடைய சக்தி மூலியமாக தான் எல்லா கிரகமும் புவியீர்ப்பு சக்தியில வானத்துல நின்றுட்டு இருக்கு. அப்ப சூரியனோட வழிபாடுகள் இந்த தை 1ஆம் தேதி எடுக்கும்போது மிக சிறப்பான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஏன்னா கிராமப்புறங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சூரிய வழிபாடு அப்படின்னு சொல்றீங்க. காலையில அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து வாசல்ல, அதாவது வீட்டோடைய வாசல்ல தான் வந்து பொங்க வைப்பாங்க. அது என்ன காரணம் மேம்? இப்பெல்லாம் வந்து அதெல்லாம் தழுவி வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வைக்கிறாங்க. இன்னொன்னு விறகடுப்புலதான் பொங்கல் வைக்கணும். இப்ப வாசல் பொங்கல் வச்சா கூட கேஸ் ஸ்டவ் எடுத்துட்டு போய் வெளியில வச்சு கேஸ் ஸ்டவ்ல வைக்கக்கூடிய ஒரு காலம் ஆயிடுச்சு. என்ன காரணம் வாசல்ல பொங்கல் விடுது?
வாசல் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடாதுங்க. அதனால்தான் வாசல்ல கோலம் போடுறது, அந்த கிண்ணத்துல தண்ணி ஊற்றி பூக்கள் வைக்கிறது, நல்ல அரோமாக்கள் வைக்கும் போது நல்ல சக்திகள் உள்ள வரும். அப்ப சூரியனுக்கு ஏதாவது நம்ம இப்ப தைப்பொங்கல் பேசிட்டு இருக்கோம், அதை சூரிய பொங்கல் தான் அதுக்கு பேரே. பாரம்பரியத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல கேட்டீங்கன்னா சூரிய பொங்கல் வச்சாச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா சூரியனோட கதிர், ஆமா, சூரியன் வரத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து சூரியன் தை மாதம் சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள் தான் தை மாதம் 1ஆம் தேதி.
சூரியன் வர்றதற்கு முன்பாகவே வைக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு தான் உகந்த நாள் தை திருநாள் அப்படின்னு வச்சுக்கலாமா?
அப்படியே வச்சுக்கலாம். அதே போல உழைப்பாளிகள், மகர கும்ப உழைப்பாளிகள். ஸோ இந்த தை மாதம் 1ஆம் தேதி வந்து இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம முகூர்த்தத்திலே சூரிய பகவான் வந்து மகர ராசிக்குள்ள வந்துடுறாரு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 3 வேளைகள். காலையில பிரம்ம முகூர்த்தம், மத்தியானம் அபிஜித் முகூர்த்தம், சாயங்காலம் சந்தி வேலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முகூர்த்தம். இந்த முகூர்த்தங்களை ஒரு காரியங்கள் செய்யும் போது எந்த ஒரு தோஷமும் அண்டாது. ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்தது. காலையில சூரிய உச்சி உதயம் 12 மணிக்கு உச்சி அஸ்தங்கம், அந்த இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பொங்கல் வைப்பாங்க. அதே போல நம்மளுடைய பாரம்பரிய வழக்கம் என்னன்னா ஆதி காலத்துல எல்லாருமே குடிசை வீட்டுல இருந்தாங்க, தடி வீட்டுல இருந்தாங்க, கிராமப்புறங்கள்ல இருந்தாங்க. ஸோ விறகு வச்சு அந்த விறகு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நவகிரகத்துல ஒவ்வொரு கிரகங்கள் வரும் வச்சு அந்த அடுப்பு புதுப்பிப்பாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கிறவங்க அடுப்பு புதுசு செய்வாங்க. ஏன்னா அடுப்பு உடஞ்சிட்டாலே நிமித்த சாஸ்திரத்துல அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால வருடத்துக்கு ஒரு வாட்டி அடுப்பை புதுப்பிச்சு அதுல பொங்கல் வச்சு வழிபாடு பண்ற முறைகள் தான். வாசல்ல பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுக்கு கிரகலட்சுமிய வழிபாடுக்கு அழைக்கக்கூடியதுதான் வாசல்ல பொங்கல். கிரகலட்சுமினா என்ன? நவகிரகத்துடைய தலைவன் சூரியன். சூரியனுக்கு உண்டான லட்சுமியை வீட்டுக்குள்ள கூப்பிடுறது தான். ஏன்னா நம்ம போட்ட எஃபெக்ட், நம்ம போட்ட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும். வீட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாகி குடும்ப ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லினால்தான் வாசல்ல பொங்கல் வச்சு அதோட ஒரு கறி செய்வாங்க. எல்லா காய்கறியும் போட்டு ஒரு கறி கூட்டு செய்வாங்க. சிலர் பால் பொங்கலும் சேர்ந்து செய்வாங்க. சிலர் வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய சில வர்க்கத்துல மொட்டை வீட்டில் செஞ்சுட்டு மொட்டை மாடியில் எடுத்துட்டு போய் படையலை போட்டுட்டு அந்த சூரியன் உதிக்கும் போது தேங்காய் அர்ச்சனை செஞ்சு உதிப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வாசல்ல வைக்கக்கூடியவங்க கேஸையே தூக்கிட்டு போய் வைக்க, ஏன்னா அவங்களோட பாரம்பரிய வழக்கம் அது. இப்போ இருக்க
அது கேஸ்ல வைக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும்
அந்த அந்த இடத்துல விறகு எரிச்சா நல்லது இல்லை அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு ஏத்த மாதிரி தானே தன்னை மாத்திக்கணும். ஸோ அதனால அடுப்புல வைக்கிறாங்க.
ஒரு சிலர் வீட்டுக்குள்ளேயுமே பொங்கல் வைக்கிறாங்க. அதான் பிரம்ம முகூர்த்தத்துல வீட்டுக்குள்ளேயே வைக்கிறாங்க.
ஆமா, அவங்களுடைய வழக்கங்கள். எங்க வழக்கம் வீட்டுக்குள்ள வைக்கிறது இருக்குன்னா தாராளமா பண்ணலாம். ஆனா கிராமப்புறங்கள எல்லாமே வாசல்ல தான் வைப்பாங்க.
வாசல் பொங்கல்.
அது அவங்களுடைய ஐதீகம்.
கண்டிப்பா மேம். இப்ப இந்த வாசல் பொங்கலே வந்து ஒரு பொங்கல் விட மாட்டாங்க, 2 பொங்கல், ஒண்ணு சக்கரை பொங்கல், இன்னொன்னு வெள்ளை பொங்கல். இதோடைய தனித்துவம் ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பா. ஏன்னா அதாவது நெல் விதைச்சு அறுவடை பண்ணி ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய பச்சை அரிசி, பாயில் பண்ணாத அரிசி, அந்த அரிசியை முதல் அரிசி இறைவனுக்கு. அதனால்தான் அதுல பால் பொங்கலும் வைப்பாங்க, மிளகு போட்டு பால் பொங்கலும், அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்கரை பொங்கல், இனிப்பு, அனைத்து விதமான சுவைகளும் அனைத்து விதமான வரங்களும் கிடைக்கணும், 16 பெற்று பெருவாழும் வாழணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்காக தான் 2 பொங்கல்கள் வைக்கிறது. சிலர் மிளகு பொங்கல் வைப்பாங்க, சிலர் வெறும் பால் பொங்கல் வைப்பாங்க. அதுவும் ஒரு ஏன்னா குலதெய்வத்தையும் உள்ள கூப்பிடணும்ல, அதுக்காக தான் அதையும் சேர்த்து வைக்கிறது.
கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து குலதெய்வ வழிபாடும் வந்து உகந்ததா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா,
குலதெய்வ வழிபாடு அது வந்து உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது அது நல்லபடியான ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா அமையும்னு சொல்றாங்களே, என்ன காரணம்?
அதாவது வருடத்துடைய பிறப்பு, அதாவது சித்திரை 1ஆம் தேதி வருடத்து பிறப்பாக இருந்தாலும் சூரியனுடைய வெளிச்சத்துடைய தன்மை சக்தி வாய்ந்த பிறப்பு. ஒரு வர்க்கத்து ஆமா.
ஏன்னா சித்திரை ஒன்னை விட திருநாள் முதல் நாளை தான் வந்து நம்ம ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுறோம் இல்லையா?
ஆமா. அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிலர் வந்து குலதெய்வ கோயில்ல மொத்த குடும்பமா சேர்ந்து பொங்கல் வைப்பாங்க. சிலர் அவங்கவுங்க வீட்டுல வைக்கிறது வழக்கம் இருக்கு. ஸோ அந்த பொங்கல் அப்படிங்கிறது தை மாதம் ஒண்ணுக்கு ரொம்ப அந்த அரிசிக்கு மதிப்பு. எப்பேற்பட்ட மனசோர்வு மனப்பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அந்த தை 1ஆம் தேதி பொங்கல் வச்சு வழிபாடுகள் செஞ்சு சாப்பிடும்போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பால் பொங்கல் வைக்கும்போது எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பிடாம செய்யும் போது அது ஏர்வை ஆகாது. அதே போலதான் ஒவ்வொரு மாத பிறப்புலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டு வாசல்ல தனியா ஒரு கல் தீபம் ஏத்துவாங்க. அந்த அந்த மாதம் முழுவதும் அந்த குலதெய்வத்தோட பாதுகாப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அதே போலதான் பொங்கல் வைக்கும் போது ஒரு பால் பொங்கல் செஞ்சு தனியா குலதெய்வத்துக்கும் வச்சுட்டு சக்கரை பொங்கலை செஞ்சு நிறைய இலையில வச்சு சூரியனையும் கும்பிடுவாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து கோவில்கள்ல வந்து பொங்கல் இடுறாங்க. அதாவது தைத்திருநாள் முதல் நாள்ல வீடுகள்ல பொங்கல் இடுறாங்க இல்லையா, கோவில்ல போய் அந்த கோவில்ல வரிசையா வந்து பொங்கல் இடுவாங்க. அப்படி வழிபடலாமா?
அது வந்து காணும் பொங்கலுக்கு கன்னி பெண்கள் போய் வைப்பாங்க. பொங்கல்ல வைக்கக்கூடியது அவங்களுடைய வம்சாவளி வழிபாடுகளா இருக்கலாம். ஆனா பொங்கல் வந்து அவங்க வீட்டுல வைக்கிறது தான் ஐதீகம். சிலரோட பழக்க வழக்கங்கள் அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது இந்த மாதிரி கோவில்ல வச்சு வைக்கிறதும் இருப்பாங்க. கோவில்ல வச்சு எடுத்துட்டு போறது இன்னும் பாசிட்டிவ் திங்ஸை அதிகப்படுத்தி கொடுக்கும், அதுக்காகவும் வைப்பாங்க.
அதே மாதிரி அந்த பொங்கல் இட்டதுக்கு அப்புறம் படையல் இடுறாங்க. அந்த படையல்ல பாத்தீங்கன்னா எல்லா காய்கறிகளையும் பச்சை காய்கறிகள்ல அதாவது சாமிக்கு வந்து படைச்சு அதற்கு பின்புதான் சக்கரை பொங்கல் இட்டு வந்து வழிபாடே வந்து மேற்கொள்றாங்க. அந்த பச்சை காய்கறிகளை வந்து சாமிக்கு படைக்கிறதற்கு காரணம் என்ன?
அவர் தான் விளைவிக்கவே வழி கொடுத்தாரு சூரிய பகவானு. அதனால அதை வச்சு. ஆனா பச்சை காய்கறிகளை வைக்க மாட்டாங்க. அந்த காய்கறிகளை எல்லாம் சமைச்சிட்டு தான் சூரியனுக்கு வைப்பாங்க. அந்த பச்சரிசியோ அது ஒண்ணு.
இல்ல ஊரு காய்கறிகள் ஊருல எல்லாம் வந்து
அதாவது உழவன் என்ன செய்வான், காலையில எழுந்து அந்த பச்சரிசி எல்லாத்தையுமே படைச்சு வழிபாடு செஞ்சுட்டு எடுத்துட்டு போய் சமைச்சு எடுத்துட்டு வந்து உச்சி பொழுதுல கும்பிடுவாங்க. நகர்ப்புறத்துலயும் சரி, இப்ப உள்ள ஜென்ரேஷன்லயும் சரி, சமையல் செஞ்சதுக்கு அப்புறம்தான் எடுத்துட்டு போய் சூரிய பகவானுக்கு படையலிடுவாங்க. அதாவது மொட்டை மாடியில போய் சில வர்க்கத்துல மொட்டை மாடியில போய் படையல் போட்டுட்டு கீழே வந்து பூஜை ரூம்ல அந்த விளக்க வச்சு அந்த அணையா விளக்கா எடுத்துட்டு வந்து வச்சு அங்க ஒரு கற்பூரம் ஏத்தி வழிபாடு செய்யறது தான் வழக்கம்.
கண்டிப்பா தை திருநாள் பொங்கல் திருநாள் குறித்து எங்கள் நேயர்களுக்காக எடுத்துரைத்தமைக்கு நன்றி.
நன்றி.